மாவட்டம் வண்டலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊர ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ பெரிய பெரியபாளையத்தம் திருக்கோயிலில் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊரபாக்கம் ஊராட்சியில் குளக்கரை அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோயிலில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடி திருவிழா பாய்குடும் அம்மன் அழகரித்தல் குழ்பார்த்தல் விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வையொட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ பெரிய மன் பாளம் அழகரித்து அபிஷேகம் நடைபெற்றது கத்தி ஏறுதல் சாமி மதியம் மூன்று மணிக்கு மேல் அம்மனுக்கு கூழ் வார்த்தலும் மற்றும் மாலை ஆறு மணிக்கு மேல் தீமிதத்தல் திருவிழா கும்பம் போடப்பட்டது இரவு பதினோரு மணிக்கு மேல் அம்மன் திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வை முன்னிட்டு திருளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தும் அர்ச்சனை செய்தும் ஆட்டுக்கடா வெட்டியும் தங்கள் கடனை பூர்த்தி செய்து ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தார் இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது இந்த நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பெரியபாளையத்தம்மன் திருக்கோயிலில் நிர்வாகிகள் துரை குழுவினர்கள் கிராம பெரியோர்கள் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்தனர் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது يلا نمشي مع بعض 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 يلا